இதோ Anbiyam Super Singer போட்டியாளர் பாடுகிறார்.
அருள் தேவன் எழுகின்ற நேரம் ஆனந்த ராகங்கள் பாடும். இறையாற்றல் அருளாலே உருவாகும் பொது வாழ்வு, இறையாற்றல் அருளாலே உருவாகும் பொது வாழ்வு உளமெல்லாம் நிறைவாகுமே. தேவா உலகெல்லாம் மகிழ்வாகுமே. அருள் தேவன் எழுகின்ற நேரம் ஆனந்த ராகங்கள் பாடும். அமுதூட்டி உயிர் காக்கும் தாயன்பு குறைந்தாலும் உயிரூட்டும் உமதன்பு குறையாதையா. அமுதூட்டி உயிர் காக்கும் தாயன்பு குறைந்தாலும் உயிரூட்டும் உமதன்பு குறையாதையா. மகிழ்வூட்டும் இருந்தாக ஆ மகிழ்வூட்டும் இருந்தாங்க எழுந்திங்கு நீ வந்த நிறையூட்டும் உமதன்பில் நான் என்றும் உயிர் வாழ்வேன், நான் என்றும் உயிர் வாழ்வேன். நான் நிலமெங்கிலும் அன்பெனும் தீபங்கள் ஒளி சிந்தும். உளமதன் மகிழ்வினில் உறவெனும் ராகங்கள் உருவாகும். உயிரினில் உணர்வினில் கலந்திட நாதா காலங்கள் தோறும் பாடிடுவேன், பாடிடுவேன், நான் பாடிடுவேன். அருள் தேவன் எழுகின்ற நேரம் ஆனந்த ராகங்கள் பாடும். இறையாற்றல் அருளாலே உருவாகும் புது வாழ்வு, இறையாற்றல் அருளாலே உருவாகும் புது வாழ்வு உளமெல்லாம் நிறைவாகுமே. தேவா உலகெல்லாம் மகிழ்வாகுமே. அருள் தேவன் எழுகின்ற நேரம் ஆனந்த ராகங்கள் பாடும்.
போட்டியாளர் வெற்றி பெற எங்களுடைய வாழ்த்துக்கள். இந்த போட்டியாளரை வெற்றி பெற செய்ய இவர் பாடலுக்கு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.